குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் பங்குனி மாதம் 1ஆம் தேதி 14/3/2024 வியாழக்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தோம்னா, அதற்கு முன்பு இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை, இன்றைய சுப நேரங்கள், இன்றைய பஞ்சாங்க நிலை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மாலை 4:55 வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி இரவு 11:26 வரை. இன்றைய கரணம் பவகரணம் மதியம் 12:21 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் வைத்திருதி நாமயோகம் இரவு 9:59 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், குரு பகவானுடன் சந்திரனும் இணைவு மேஷத்தில், கன்னியில் கேது, மகர ராசியில் செவ்வாய், கும்பராசியில் சூரியன் சனி சுக்கிரன், மீன ராசியில் ராகு புதன். இந்த கிரக இணைவுகளில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. முதல்ல மேஷ ராசிக்கு உண்டான ராசி பலனாக பார்த்துருவோம். மேஷ ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, நண்பர்கள் மூலமாக நல்லதொரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. வருமான ரீதியான சின்ன சின்ன தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். பொருளாதார முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழல். நினைத்த காரியத்தை லாபத்துடன் முடித்து காட்டக்கூடிய ஒரு நாளாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் இங்கே என்ன அப்படின்னா, லாபத்தை ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கக்கூடாது. அதனால் மிகப்பெரிய மன உளைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வந்துடும். லாபத்தை ரொம்ப எதிர்பார்க்காம கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறதோட அந்த மனப்பக்குவத்தோடு போகும்போது இன்றைக்கி ஒரு நல்ல நாளாகவே ஒன்று உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு முழுக்க முழுக்க தொழில் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய காரியம் என்ன, உங்களுடைய வேலை என்ன அப்படிங்கிறதுல அதிக முக்கியத்துவம் தருவீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது குடும்பத்தின் மேலேயோ அல்லது கணவன் மனைவி உறவுகளையோ குழந்தைகள் மேலேயோ அக்கறை இல்லாமல் போகிறதுக்குண்டான சூழல். அதனால் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, தெளிவான சிந்தனையோடு செயல்படுவதால், தெளிவான திட்டத்தோடு செயல்படுவதால் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம், உங்களுக்கு உண்டான மதிப்பு, மரியாதை, கௌரவம் முழுமையாக கிடைக்கிறதுக்கு உண்டான சூழலை இன்றைய நாள் சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கடகராசி. நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு சில விஷயங்களை நம்ம டெப்த்தாக வேலை செய்யும்போது அதன் மூலமாக சில நேரங்களில் மனக்கவலைகளும் அவமானமும் தலைகுனிவும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. முக்கியமாக பெண்களிடம் கவனம் தேவை. உங்களுடைய திறமை சோதிக்கப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. வண்டி வாகனத்தில் கவனம், நிதானம், அவசரம் காட்டாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்தது சிம்ம ராசி. உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் முழுமையாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சொல்லுது. நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேற்றுமைகள் சற்று குறைவதற்குண்டான சூழல்களை சொல்கிறது. தொழில் ரீதியாக உங்களுக்கு உண்டான சவாலான விஷயங்களை கூட போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். காரிய வெற்றி உண்டாகும். பயணத்தால் ஆதாயம் உண்டு அப்படிங்கிறது சொல்லிக்கலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கன்னிராசி. தேவையில்லாத வார்த்தைகளை பேசாமல் இருக்கிறது நல்லது. எதிர்ப்புகளை போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. முக்கியமாக குடும்பத்துக்குள்ள பெண்கள் இருக்காங்கன்னா பெண்கள் தான் முதல் எதிரியாக மாறக்கூடிய ஒரு சூழல். கவனமாக அவங்ககிட்ட செயல்படுறது நல்லது. தந்தை வழியோ மேலதிகாரிகள் மூலமாகவோ சின்ன சின்ன அழுத்தங்கள் வருவதற்குண்டான ஒரு சூழல்களை இந்த நாள் சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா துளாராசி. துளாராசிக்கு இன்று எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா மனதுக்குள்ள இனம் புரியாத ஒரு குழப்பம், ஒரு தெளிவில்லாத சூழல் இருக்கும். அப்போது இன்றைக்கு எந்த விதமான முக்கிய முடிவுகளும் எடுக்காமல் இந்த நாளை கடப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. மனசில் விருப்பப்பட்ட விஷயங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. அது தேவையில்லாமல் வெளியில் சொல்லும்போது அது சின்ன சின்ன மனக்குறைகளையும் மனசில் காயத்தை ஏற்படுத்துகிறது. இப்போ உங்களுடைய விருப்பங்களை வெளியில் சொல்லாமல் அமைதியாக அந்த நாளை கடந்து போகிறது நல்லது. விருப்பங்கள் கூட இல்லாமல் திட்டங்களையும் வெளியில் சொல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்தா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கென்று உங்களுடைய திறமையை நிரூபிப்பதற்குண்டான சூழல்கள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் சொல்லுது. அதன் மூலமாக சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும், அதையெல்லாம் சமாளிச்சிடுவீங்க. உங்களுடைய திறமை நிரூபிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையில்லாத செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு, கவனமுடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்றைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முதல்ல உங்களுடைய முயற்சிகளை தடை பண்ணுறதுக்கு நிறைய பேர் கிளம்பிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அத்தனை தடைகளையும் அவ்வளவு எதிர்ப்புகளையும் தாண்டி இன்று உங்களுடைய முயற்சி, உங்களுடைய திட்டம் வெற்றி பெறுவதை சொல்கிறது. சுய முயற்சியால் வெற்றி அப்படின்னா அது இன்றைய நாள் தான். முயற்சி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு நாள். அக்கம் பக்கத்தினர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், அது காலப்போக்கில் அது நீங்கிடும். காலையில் சண்டை கட்டினா சாயங்காலம் நல்லபடியாக பேசுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வந்துடுது, கவலைப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக விருச்சிக ராசி. மகர ராசி. மகர ராசிக்கு இன்றைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, பேச்சில் உங்களுடைய சுயதிறன் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஆனால் அஷ்டமாதிபதி சூரியனும் அங்கேயே இருக்காங்க. இன்னும் 2 நாள் ஆகும் மேலே போகிறதுக்கு. சாரி, இன்னும் 2 மணி நேரம் ஆகும். காலையில் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தான் சூரியன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படிங்கும்போது காலை நேரங்களில் கொஞ்சம் பேச்சில் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் அதுக்கு மேலே ஒரு 11 மணிக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்குண்டான ஒரு சூழலை நீங்கள் உணர முடியும். வருமானம் நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய செல்வாக்கை சரியாக பயன்படுத்தி நல்லதொரு வருமானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கும்பராசி. பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அப்போ நீங்கள் சிவனே இருந்தாலும் பொறுப்புகள் தேடி வரும். பொறுப்புகள்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்லா சுகமாக உட்காந்துக்கிறது இல்லை, வேலைக்குள்ளே அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லுது. நம்ம தலைமையில பொறுப்பு இருக்குதுன்னு நம்ம எவ்வளோ ஸ்பீடாக இருப்போம், எவ்வளோ கண்ணியமாக இருப்போம், எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்போம் அப்படிங்கிறத நம்ம உணரணும் இல்லையா? இப்போ பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு உண்டான உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம், கௌரவம் அனைத்தும் கிடைக்கும். உங்களுடைய வளர்ச்சி ஒருபடி மேலேறுவதற்குண்டான அஸ்திவாரம் இடக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். சூரியன் சனி இணைவு அப்படிங்கிறது ஆணுடைய ஜாதகத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ பெண்ணுடைய ஜாதகத்தில் சூரியன் சனி இணைவு இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னம்னா, சூரியன் சனி ஒரு ஜாதகத்தில் இணைவு பெற்றிருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு பெண்ணுடைய ஜாதகமாக இருந்ததுன்னா அது அப்பா கூடயும் மாமனார் கூடயும் ரொம்ப நல்லா நெருங்கி பழகும். தந்தை மீது அதிக விருப்பம் இருக்கும். மாமனார் அப்படிங்கிற ஒரு நபர் மீதும் தந்தையை போல ஒரு பாசநேசத்தை அங்கேயும் செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. முழுக்க முழுக்க அவங்களும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. அது நல்ல விஷயம்தான். ரெண்டு பேரும் நல்லா இருக்கும்போது சப்போர்ட் இருக்கும், ரொம்ப ஆசபாசத்தோடு இருப்பாங்க. ஆனால் இதில் யாராவது ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை, பிடிக்கல, இந்த மாதிரி கடன் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வாழ்க்கையில் வரும் இல்லையா, ஒரு சர்க்கிள் வரும் இல்லையா, அந்த சர்க்கிள் அப்படிங்கிற விஷயம் வரும்போது இந்த உறவு அப்படிங்கிறது கொஞ்சம் பிரிவுபட்டு நிற்கும். மறுபடியும் நல்லா நார்மலாக மாறினதுக்கும் மறுபடியும் ஒட்டிக்குவாங்க. இது ஏன் பிரிஞ்சு போகிறாங்க, ஏன் விட்றாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம ஆபத்து நேரத்தில் அவங்க உதவி செய்யலையே அப்படிங்கிற மன வருத்தம் வராது இங்கே இந்த உறவில் மட்டும். ஸோ அப்படி ஒரு வேலையை அந்த சனியும் சூரியனும் செய்கிறாங்க பெண்ணுடைய ஜாதகத்தில் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததான் மீன ராசிக்குண்டான ராசி பலனை பார்த்துருவோம். மீன ராசிக்கு இன்றைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, தேவையில்லாமல் எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்ய வேண்டாம், வீணாக காசை இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டாம். கண்டிப்பாக அதன் மூலமாக லாஸ் அப்படிங்கிறது உண்டு. பெண்கள் மூலமாக அலைச்சலையும் வீண் விரய செலவுகளையும் உணரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. செலவுகளை குறைச்சிக்குங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.